صلوا على النبي. اللهم صل على سيدنا محمد وعلى آل سيدنا محمد وبارك وسلم عليه. نحمد الله العظيم ونصلي ونسلم على رسوله الكريم وعلى آله وصحبه أجمعين وعلى شيخي وسندي وسيدي ومرشدي شهودي شاه فيزي دام الله فيزانه لي خاصة ولجميع المسلمين أجمعين. أما بعد. அல்லாஹ்வினுடைய மாபெரும் அருளால் தஃலீமுல் முதஅல்லிம் தரீகத் தஅல்லும், கல்வி கற்கக்கூடிய முறையை மாணவனுக்கு கற்றுக் கொடுப்பது அப்படின்ற கிதாபினுடைய பாடங்களை பார்த்து வருகிறோம். இரண்டாவது தலைப்பு அந்நியத்து ஃபி ஹாலி தஅல்லும்னு அந்த கவிதை படிச்சிருந்தோம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். ஃபசாதுன் கபீருன் ஆலிமுன் முதஹத்திகுன் வஅக்பரு மின்ஹு ஜாஹிலுன் முதனசிகுன் ஹுமா ஃபித்னத்துன் ஃபில் ஆலமைனி அஸீமத்துன் லிமன் பிஹிமா ஃபீ தீனிஹி யதமஸ்ஸகு. பேணுதல் இல்லாத ஆலிமாகிறவர் மிகப்பெரிய குழப்பமாக இருக்கும். வக்பரு மின்ஹு அவரை விட மிகவும் பெரியவராக இருக்கும் குழப்பத்துல ஜாஹிலுன் முதனசிகுன் இல்மு இல்லாத வணக்கசாலி, இல்மு இல்லாத வணங்கக்கூடிய இல்மு இல்லாத அந்த ஜாஹில். உமா இவங்க ரெண்டு பேருமே ஃபில் ஆலமீனி இந்த இரு உலகத்திலேயுமே மிகப்பெரிய குழப்பம் யாருக்கு? லிமன் பிஹிமா ஃபி தீனிஹி யதமஸ்ஸகு, அவ்விருவர்களையும் கொண்டு இருப்பார்களே அந்த ஒருவர்களுக்கு. ஃபி தீனிஹி யதமஸ்ஸகு தன்னுடைய தீனுடைய விஷயத்திலே பற்றி பிடிப்பவர்களாக இவர்கள் இவர்கள் இருவர்களை கொண்டு இருப்பார்களே அவங்களுக்கு இவங்க ரெண்டு பேரும் பெரிய குழப்பம் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. இதை கடைசியா பார்த்திருந்தோம். லா இலாஹ இல்லல்லாஹ். அடுத்து சொல்றாங்க வ யன்வி பிஹி ஷுக்ர அலா நிஅமத்தில் அக்லி வ சிஹத்தில் பதனி. வ யன்வி அவன் நியத்து செய்ய வேண்டும், பிஹி இவைகளை கொண்டு அவன் நியத்து செய்ய, இந்த இல்மை கொண்டு அவன் நியத்து செய்ய வேண்டும். அஷ்ஷுக்ர இறைவனுக்கு நன்றி செலுத்துவதை, அலா நிஅமத்தில் அக்லி அறிவை அல்லாஹ் கொடுத்த அந்த அருட்கொடையின் மீது நன்றியை அவன் நியத்து செய்ய வேண்டும். வசிஹத்தில் பதன் உடல் ஆரோக்கியத்தின் மீதும் என்ன செய்ய வேண்டும்? நன்றியை அவன் நியத் செய்ய வேண்டும். அப்படின்னு என்ன சொல்றாங்க? அல்லாஹ் அறிவை கொடுத்ததற்காக உடல் ஆரோக்கியத்தை வழங்கியதற்காக நியத்து செய்யணும். ஏன்? ஏன்னா அல்லாஹ் தாலா அறிவை கொடுத்திருந்தான், உடல் ஆரோக்கியம் கொடுக்கலன்னா அந்த அறிவை யூஸ் பண்ண முடியாது. இல்மு அல்லாஹ் கொடுத்துருக்கான் தம்பி, அவன்கிட்ட உடல் ஆரோக்கியம் இல்லைன்னா என்ன செய்ய முடியாது? அமல் செய்ய முடியாது. அமல் செய்யறதுக்கு என்ன வேணும்? சிஹத்துல் பதன் வேணும். அமல் செய்யறதுக்கு என்ன வேணும்? உடல் ஆரோக்கியம் வேணும். இப்ப ஹஜ்ஜி எப்படி செய்யணுன்ற முறைகள் தெரியுது. உடல் ஆரோக்கியம் இல்லைன்னா ஹஜ்ஜி செய்ய முடியுமா? தொழுகை எப்படி தொழுகணுன்ற முறை இருக்குது. சீகத்துல் பதன் இல்லைன்னா அப்போ எது செய்வதா, எந்த இல்மு வெளிப்பட வேண்டும் என்றாலும் என்ன இருக்கணும்? ஃபர்ஸ்ட் சிஹத்துல் பதன் இருக்கணும். அதனாலதான் சொல்லுவாங்க, ஹஜ்ஜை சின்ன வயசுலேயே செஞ்சிருங்க, வயசான காலத்துல செஞ்சீங்கன்னா, வயோதிகத்துல செஞ்சீங்கன்னா சிஹத்துல் பதன் இருக்காது, ஓடியாடி நம்ம என்ன செய்ய முடியாது, ஆரோக்கியமாக சுறுசுறுப்பா ஹஜ்ஜுடைய காரியங்களை செய்ய முடியாது. சிஹத்துல் பதன், உடல் ஆரோக்கியம் இருக்கும் பொழுதே வாலிபத்திலேயே ஹஜ்ஜு செய்யணும்னு. அதனால ஷேகுமார்கள்ட்ட பையத்து வாங்குவது கூட சிறு வயதிலேயே வாங்கிடணுமா. ஏன்? அப்பதான் உங்களுக்கு ஹிதுமை செய்ய முடியும், ஓடியாடி வேலை செய்ய முடியும். இப்போ ஒரு நான் ஐம்பது வயசு ஐம்பத்தஞ்சு வயசு ஆயிடுச்சுனாக்க ஷேகுமார்களே அவங்கள்ட்ட அவ்வளோ ஹிதுமத் வாங்க மாட்டாங்க, அவ்வளோ வேலைகள் வாங்குறதை விரும்ப மாட்டாங்க வயசானவங்கள்ட்ட. இது சின்ன வயசா இருந்தா, பதினஞ்சு வயசு பன்னெண்டு வயசா இருந்தா இவங்களும் அதை நம்ம என்ன செய்யலாம், தாராளமாக ஷேகுமார்கள் எவ்வளோ வேணா ஓடி ஆடி வேலை செய்யலாம். சிஹத்துல் பதன் இருந்துச்சு. இப்போ சிஹத்துல் பதன் இருந்தால் தான் என்ன செய்ய முடியும், அமல் செய்ய முடியும், அந்த இல்மை வெளிப்படுத்த முடியும். அதனால தான் சொல்றாங்க, அறிவை கொடுத்த அந்த நியமத்தின் மீதும் உடல் ஆரோக்கியம் என்கிற நியமத்தின் மீதும் நன்றி செலுத்துவதை அவன் நியத் செய்ய வேண்டும். இந்த இல்மை கொண்டு அவன் எதை நியத் செய்து விடக்கூடாது? வலா என்வி பிஹி, வலா என்வி பிஹி என்ன அர்த்தம்? வலா என்வி பில் இல்ம். இந்த இல்மை கொண்டு அவன் நியத் செய்து விடக்கூடாது, அவன் எண்ணிவிடக்கூடாது. இக்பாலுன் நாசி இலைஹி, மக்கள் அவனின் பக்கம் திரும்புவதை, மக்கள் அவன் பக்கம் முன்னோக்குவதை, இக்பால்னா முன்னோக்குவது, தவஜ்ஜு அப்படின்னு அர்த்தம். வலா என்வி பிஹி இக்பாலுன் நாசி இலைஹி, மக்கள் அவனின் பக்கம் முன்னோக்குவதை இந்த இல்மை கொண்டு அவன் நியத் செய்ய மாட்டான். வலா இஸ்திஜ இஸ்திஜிலாபி ஹுதாமி துன்யா, இந்த உலகத்தினுடைய குப்பைகளை தன் பக்கம் இழுப்பதையும் அவன் நியத் செய்ய மாட்டான். இஸ்தஜிலப அப்படின்னாக்க இழு தன் பக்கம் இழுப்பதை தேடினான் அர்த்தம். தன் பக்கம் இழுப்பதை தேடினான், இழுப்பதை தேடினான் அர்த்தம். இது பிடிச்சி இழுத்து இழுத்துக்கிறது. இஸ்தஜிலப அப்படின்னா இழுப்பதை தேடினான் அப்படின்னு அர்த்தம். உலகத்தினுடைய குப்பைகளை தன் பக்கம் இழுப்பதையும் தேடமாட்டான். மக்கள் இந்த இல்மை கொண்ட தன் பக்கம் முன்னோக்குவதையும் அவன் நியத் செய்ய மாட்டான். வல் அதே மாதிரியே இக்பால் வல் கராமத் ஐந்த சுல்தான் வ கைரிஹி, அரசனிடத்திலும் அரசன் அல்லாதவர்களிடத்திலேயும் சங்கையையும் இதை கொண்டு அவன் என்ன செய்ய மாட்டான், நியத் செய்ய மாட்டான். நல்லா நம்ம இல்முல நல்லா நல்லா பயன் பேசணும், நிறைய இல்மு கத்துக்கிட்டோம்னா மக்கள் நம்ம பக்கம் முன்னோக்குவாங்க, மக்கள் நம்ம பக்கம் வருவாங்க, மக்கள் நம்மளை புகழ்வாங்க, காசு பணம் நிறைய சம்பாதிக்கலாம், அரசரிடத்துல நம்மளுக்கு கண்ணியம் கிடைக்கும். இதெல்லாம் நீங்க செய்யக்கூடாது. நம்ம ஏற்கனவே ஒரு அதிகம் சொன்ன ஞாபகம் இருக்குதா? யார் ஒரு இல்மை கத்துக்கிறாங்களோ மக்களிடத்திலே உலமாக்களிடத்திலே தர்க்கம், உலமாக்களிடத்திலே போட்டி போடுவதற்காக, மடையர்களிடத்திலே தர்க்கம் செய்வதற்காக, அவ் யஸ்ரிஃப பிஹி உஜூஹன் நாசி இலை, மக்களுடைய முகங்களை தன் பக்கம் திருப்புவதற்காக யார் இல்மை கற்றுக்கொள்கிறார்களோ ஃபஅத்ஹலஹுல்லாஹு நார் அவ் கமா கால அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம், அல்லாஹ் அவனை நரகத்திலே நுழையச் செய்வான், அல்லாஹ் அவனை நரகத்திலே நுழைவிப்பான் அப்படின்னு பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கடுமையாக எச்சரிச்சிருக்கிறாங்க. இல்மு கற்பதனுடைய நோக்கம் என்னவா இருக்கணும்? அதை கொண்டு நான் சீர்திருந்த வேண்டும்.
என்னுடன் இருப்பவர்களை நான் சீர்திருத்த வேண்டும். ஃபர்ஸ்ட் என்ன நோக்கமா இருக்கணும்? நான் சரியா இருக்கணும். நான் சரியா இருக்கணும்ன்றதுதான் முதன்மையான நோக்கமாக இருக்கணும். மற்றபடி உலகத்தினுடைய குப்பைகளை, ஏன்னா சில பேர் ஆஹ் சில சில ஆ சில இல்முதாரிகள் இன்று எப்படி ஆகிட்டாங்க அப்படின்னு சொன்னா, காசுக்காக இல்ம பரப்ப ஆரம்பிச்சிட்டாங்க. பயானா பதினஞ்சாயிரம் ரூபா, இருபதாயிரம் ரூபா, முப்பதாயிரம் ரூபா, ஒரு குறிப்பிட்ட தொகை வாங்கிக்கிறதுல தப்பு இல்லை. ஒரு குறிப்பிட்ட தொகை பயணத்துக்காக அங்கிருந்து இங்கே வந்திருக்கிறோம், பயண காசு, ட்ரெயின் காசு, பஸ் காசு, அதெல்லாம் வாங்கிக்கிறதுல தப்பு இல்லை. ஆனா இவ்வளோ காசு கொடுத்தா தான் நான் பயான் பேசுவேன் அப்படின்ற மாதிரி சில பேர் ஆயிட்டாங்க. சில பேர் இப்படியே ஒருத்தவங்க வஃபாத் ஆயிட்டாங்க அப்படின்னு சொன்னா சில ஆலிம்களை சொல்றேன், நல்லா பாதுகாக்கணும். என்ன பண்றாங்க அப்படின்னாக்க, நான் குர்ஆன் ஓதுறேன், எனக்கு ஒரு ரெண்டாயிரம் ரூபாய் கொடுத்துருங்க, வஃபாத் ஆயிட்டாங்க, அத்தா ஒருத்தர் அத்தா வஃபாத் ஆயிருக்காரு, அவங்களா வந்து சொல்லணும், இல்லாட்டி அவருடைய சிறப்புகளை சொல்லணும், அவங்களா விரும்பினாங்கன்னா சரின்னு சொல்லலாம். இவங்களா போய் ரெண்டாயிரம் ரூபாய் காசு கொடுத்துருங்க, நான் உங்க பாப்பாவுக்கு ஒரு குர்ஆன் ஓதிடுறேன், இப்படி பண்ணக்கூடாது. இது காசு ஆசைப்படுற மாதிரிலாம் இருக்கு, உலகத்தை ஆசைப்படுற மாதிரிலாம் இருக்கு. இந்த குர்ஆனும் ஹதீஸும் உலகத்துக்காகவா, இந்த உலகை சம்பாதிப்பதற்காகவா அல்லாஹ் நம்மளுக்கு கொடுத்தான்? அல்லாவை சம்பாதிப்பதற்காக, ரபி ரசூலை சம்பாதிப்பதற்காக, தீனுல் இஸ்லாத்தை சம்பாதிப்பதற்காக தான் அல்லாஹ் இந்த இல்மை நமக்கு கொடுத்தானே ஒழிய, காசு பணத்தை சம்பாதிக்கிறதுக்காக, வைத்திருப்பதற்காக அல்லாஹ் இந்த இல்மை நமக்கு கொடுக்கல. அடுத்தவங்களுடைய கல்வ ரப்பணும், நம்ம கல்வை நாம் ரப்பிக்கணும், அடுத்தவங்க கல்வ ரப்பணும், அதுக்காக தான் இந்த இந்த இல்மை அல்லாஹ் நமக்கு கொடுத்தானே ஒழிய, மற்றபடி வைத்திருப்பதற்காக, காசு பணத்தை சேர்க்கிறதுக்காக அல்லாஹ் கொடுக்கல. அதனால காசு பணத்தை சேர்ப்பதையோ அரசனிடத்திலே கண்ணியத்தையோ எதிர்பார்த்து இந்த இல்மை கற்கக்கூடாது. ஏன்னா அந்த காலத்துலலாம் உலமாக்களுக்குன்னா அரசவையில ஒரு தனி மரியாதை இருக்கும். இஸ்லாமிய ஆட்சியில உலமாக்களுக்கு அரசவையில ஒரு தனி காதி நீதிபதியா வச்சிருப்பான். இப்ப நீதிபதியா யாரோ ஒரு ஆள் இருக்கிறான் இந்தியால, தமிழ்நாட்டுல நீதிபதியா எவனோ ஒருத்தன் ராமசாமியோ துரைசாமியோ யாரோ ஒருத்தவங்க இருக்கிறான். இஸ்லாமிய ஆட்சியில இஸ்லாமிய நாடுகள்ல காதியா நீதிபதியா யார் தான் இருப்பா? ஆலிம்கள் தான் இருப்பாங்க. யார் இருப்பா? ஆலிம்கள் தான் இருப்பாங்க. மார்க்க சட்ட அறிஞர்கள் தான் இருப்பாங்க. மார்க்க சட்ட அறிஞர்கள் தான் இருப்பாங்க. ஆஹ் அதனால அதை ஆசைப்படக்கூடாது. நம்ம வந்து இல்ம நல்லா படிச்சோம் அப்படின்னு சொன்னாக்க நம்ம காதி ஆகலாம், நம்ம பெரிய அரசாட்சிக்கு பெரிய நீதிபதி ஆயிடலாம், அதை ஆசைப்படக்கூடாது. நீ அதை ஆசைப்படலை, அதுவா கிடைக்குதுன்னா பிரச்சனை இல்லை. நம்ம அதை ஆசைப்படலை தம்பி, காதி ஆகணும்னு ஆசைப்படலை, காசு பணம் வேணும்னு ஆசைப்படலை, மக்கள் தன் பக்கம் முன்னோக்கணும்னு ஆசைப்படலை. ஆனா இதெல்லாம் அல்லாஹ் கொடுக்குறான், நிச்சயமா கொடுப்பான். இல்முதாரிகளுக்கு அல்லாஹ் தாலா கொடுப்பான். என்ன கொடுப்பான்? காசு பணம் கொடுப்பான். மார்க்கத்தை பத்தி சொல்லக்கூடிய மார்க்க அறிஞர்களுக்கு அல்லாஹ் காசு பணம் கொடுப்பான். மக்களுடைய அட்டென்ஷன் அல்லாஹ் கொடுப்பான், மக்கள் திரும்புறதை கொடுப்பான். ஏன்னா அதே மாதிரியே பெரியவங்க அரசவையில ஒரு கண்ணியத்தை அல்லாஹ் தாலா கொடுப்பான். இதெல்லாம் அல்லாஹ் கொடுப்பான். ஆனா இதை உன் நோக்கமா நீ ஆக்கிடக்கூடாது, இதை உன்னுடைய நோக்கமாக்கிடக்கூடாது. ஆனா இதெல்லாம் அல்லாஹ் கொடுப்பான். அபூ யூசுப் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவங்க வந்து ஹாதியா இருந்தாங்க. என்னவா இருந்தாங்க? ஹாசியா இருந்தாங்க. அவங்க ஒரு நாள் அரசவையில உட்காந்து சாப்பிட்டுட்டு இருக்கும்போது அழுதாங்க. எதுக்கு அழுதாங்க?
எதுக்கு தம்பி அழுதாங்க? அபூ யூசுப் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவங்க ஒரு நாள் என்ன பண்ணாங்க? அழுதாங்க. எதுக்காக அழுதாங்க? அரசவையில உட்காந்து ஃபாலுடான்ற உ- உயர்ந்த உணவு ஃபாலுடா. நம்ம ஃபாலுதானா இந்த ஃப்ரூட்ஸ்னா போட்டு பால் ஊற்றி மில்க் ஷேக்னா கலந்து கொடுக்குறாங்களா? அந்த காலத்துல ஃபாலுடானா உயர்ந்த உணவு, ஆனால் வேற மாதிரி இருக்கும் அது. அது சாப்பிட்டுட்டு இருக்கிறாங்க, அழுகுறாங்க. அப்ப சொன்னாங்களாம், ஏன் அழுகுறீங்கன்னு ராஜா கேட்டாங்களா. பக்கத்துல இருந்த ராஜா ஏன் அழுகுறீங்கன்னு கேட்டாங்களாம். அப்ப அதுக்கு அபூ யூசுப் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி சொன்னாங்களாம், மிக ஃபிக்ஹ் ஹனஃபி மதுஹபினுடைய தலை சிறந்த இமாம்கள் அவங்களும் ஒருத்தவங்க சொன்னாங்களாம், அழுதுகிட்டே சொன்னாங்களாம், என்னுடைய உஸ்தாத் ஒரு நாள் சொன்னாங்க, நான் சின்ன வயசுல இருக்கும்போது சொன்னாங்க, ஒரு நாள் வரும், எங்க அம்மா கிட்ட சொன்னாங்க, ஒரு நாள் வரும் உங்க புள்ள ஃபாலுடான்ற உணவை சாப்பிடுவாரு, அந்த காட்சியை நான் பார்க்கிறேன்னு சொன்னாங்க எங்க உஸ்தாத். ஃபாலுடான்ற உணவை நான் சா உங்கள் பிள்ளை சாப்பிடுவதை நான் பார்க்கிறேன் அப்படின்னு எங்க அம்மா கிட்ட எங்க உஸ்தாத் சொன்னாங்க. அது நீங்க நடந்துருச்சுன்னு சொல்லி அழுதாங்களாம். அவங்க அபூ யூசுப் ரஹ்மத்துல்லாஹி அம்மா வந்து ரொம்ப ஏழ்மையில உள்ளவங்க, ரொம்ப கஷ்டத்துல உள்ளவங்க. மண்ணாங்கிட்ட துணி துவைக்கிறதுக்கு அமுச்சு வைப்பாங்க. மண்ணாங்கிட்ட போவாங்க அபூ யூசுப் ரஹ்மத்துல்லாஹி சின்ன வயசுல போனா துணி நிறைய கொடுப்பான். அது துவைச்சு எடுத்து வந்து கொடுத்தா ஒரு ரெண்டு ரூபா காசு கொடுப்பான், ரெண்டு அணா காசு கொடுப்பான். அந்த ரெண்டு ரூபாய் காசு எடுத்து போய் அம்மாட்ட கொடுப்பாங்க. அந்த ரெண்டு ரூபாயை வச்சுதான் அவங்க அம்மா அன்னைக்கு குடும்பத்தை ஓட்டுவாங்க, அடுத்த நாள் குடும்பத்தை ஓட்டுவாங்க. இப்படியே டெய்லி அனுப்பிச்சு வைப்பாங்க. அபூ யூசுப் ரஹ்மத்துல்லாஹி டெய்லி அந்த மண்ணாங்கிட்ட துணி துணி துவைக்கிறவங்க கிட்ட இன்னைக்கு இருக்கிறாங்களே, நம்ம அழுக்கு துணியை கொடுத்தோம்னா துவைச்சு அயன் பண்ணி நம்மளுக்கு கொடுத்துருவாங்க. ஒரு துணிக்கு பதினஞ்சு ரூபாய் இருபது ரூபா காசு வாங்கிக்குவாங்க. அந்த மாதிரி அபூ யூசுப் ரஹ்மத்துல்லாஹி அவங்க அம்மா அனுப்பிச்சு வைப்பாங்க. அபூ யூசுப் ரஹ்மத்துல்லாஹி போற வழியில ஒரு தரிசு ஹால், ஒரு பாடம் நடத்தக்கூடிய பாடம் பாடம் நடக்கக்கூடிய ஒரு ஹாலை பார்க்குறாங்க. யாரு? அபு ஹனீஃபா ரஹிமஹுல்லா, அபு ஹனீஃபா ரஹ்மத்துல்லாஹி அலைஹி. அவங்க பாடம் நடத்துற தரிசு ஹாலை பார்க்குறாங்க. பார்த்துட்டு அவங்க பாடம் நடத்துறதை பார்த்துட்டு வியந்து போய் அங்கேயே நிற்கிறாங்க. அவங்களுக்கு அதிலேயே ஒரு ஆசை, இன்ட்ரெஸ்ட் வந்து டெய்லி போறது, அங்கே உட்கார்றது, பாடம் படிச்சுக்கிறது, டெய்லி போறது, உட்கார்றது, பாடம் படிக்கிறது, டெய்லி உட்கார்றது, பாடம் படிக்கிறது. லேட்டா போவாங்க. யார்கிட்ட? வண்ணாங்கிட்ட. வண்ணாங்கிட்ட லேட்டா போவாங்க. ஏன்டா லேட்டா வந்தேன்னா அம்மா லேட்டா விட்டாங்கன்னு சொல்றது. இங்க வீட்டுக்கு லேட்டா வந்தாக்க ஏன்டா லேட்டா வந்தா வண்ணா லேட்டா விட்டான் அப்படின்னு சொல்றது. இப்படியே போய் சொல்லிக்கிட்டே இருந்தாங்க. ஒரு நாள் அவங்க அம்மா பின்னாடி முக்காடை போட்டுக்கிட்டு அப்படியே ஒளிஞ்சு வந்து பிடிச்சிட்டாங்க. எங்க போய் உட்கார்றாங்க இவங்க? அபு ஹனீஃபா ரஹ்மத்துல்லாஹி பாட தரிச ஹாலில் போய் உட்கார்றாங்க. காதை பிடிச்சி திருவி, உன்னை எங்க அனுப்புனா நீ எங்க வந்து உட்கார்ற, வேலைக்கு போறதை விட்டு விட்டு என்னடா பண்றேன்னு காதை பிடிச்சி திருவிட்டாங்க. அபு ஹனீஃபா இமாம் ஏஞ்சி வந்துட்டாங்க. ஏன் அடிக்கிறீங்க உங்க பிள்ளைய? இவன் வேலைக்கு போனாதான் எங்க வீட்டுல அடுப்பு எரியும், இவன் வேலைக்கு போனாதான் எங்க வயிறு ரொம்பும், இவன் இந்த மாதிரி வந்து உட்காந்து படிச்சானா எங்க வயிறை யார் நிரப்புறது? அப்ப அபு அபு சொன்னாங்களா, எவ்வளவு டெய்லி எவ்வளவு சம்பாதிப்பாருன்னு கேட்டாங்களா அபு ஹனீஃபா இமாம். ரெண்டு தீனார் சம்பாதிப்பான். அந்த ரெண்டு தீனார் டெய்லி நான் தரேன், உங்க பிள்ளைய டெய்லி இங்கே அனுப்புங்க.
அந்த ரெண்டு கா அந்த ரெண்டு ரூபா காசை நான் கொடுக்குறேன், உங்க பிள்ளைய டெய்லி இங்கே அனுப்புங்க. ஏன்னா ஒரு காலம் வரும், உங்க பிள்ளை ஃபாலுடான்ற உணவை சாப்பிடுவதை நான் பார்க்கின்றேன். உங்கள் பிள்ளை ஃபாலுடா என்கிற உயர்ந்த உணவை அரசர்களோடு அமர்ந்து கொண்டு சாப்பிடக்கூடிய காட்சியை நான் இங்கிருந்து பார்க்கின்றேன். அதனால உங்க பிள்ளையினுடைய வாழ்க்கையை வீணாக்கிறாதீங்க. ரெண்டு ரூபா காசை நான் கொடுத்தேன். அவங்க அம்மா எனக்கு ரெண்டு ரூபா காசு எப்படி கிடைச்சாலும் சரி, கிடைச்சா சரி கொடுங்க, அல்ஹம்துலில்லாஹ்னு கிளம்பிட்டாங்க. அதுல இருந்து அபு ஹனீஃபா அபி யூசுப் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி டெய்லி போவாங்க, பாடம் படிப்பாங்க, ரெண்டு ரூபா காசு வாங்கிட்டு வீட்டுக்கு வந்துருவாங்க. போவாங்க, பாடம் படிப்பாங்க, ரெண்டு ரூபா காசு வாங்கிட்டு வீட்டுக்கு வருவாங்க, அம்மாட்ட கொடுப்பாங்க. இப்படியே பாடம் படிச்சவங்க தான் அபு யூசுப் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி. இன்று அவர்கள் இல்லாத ஃபிக்ஹ் கிதாபே இல்லை, அவங்க பேர் இல்லாத ஃபிக்ஹ் கிதாபே இல்லை. ஃபுகுல் மயசரா இருக்கட்டும், ஹிதாயாவா இருக்கட்டும், ஆஹ் குர்துபியா இருக்கட்டும், நூருல் ஈலாஹா இருக்கட்டும், துர் துர்ருல் முக்தாரா இருக்கட்டும், ரத்துல் முக்தாரா இருக்கட்டும், எல்லா ஃபிக்ஹ் கிதாபுலையுமே அபு யூசுப் முஹம்மது ரஹ்மத்துல்லாஹி அலைஹினுடைய பெயர் இல்லாம இருக்காது. அவ்வளவு பெரிய மார்க்க மாமேதையா இருந்தவங்க சிறு வயதுல அவங்க அம்மா வேலைக்கு அனுப்பிச்சு விட்டப்போ இல்முல உள்ள தலப், இல்முல உள்ள ஷௌக் அவங்களை இழுத்துச்சு. எதுக்காக நான் சொல்ல வந்தேன், அல்லாஹ் அவங்களுக்கு ஒரு கண்ணியத்தை கொடுத்தான், ஆனா அவங்க அதை ஆசைப்படலைன்னு நான் சொல்ல வரேன். நம்ம காதி ஆயிடுவோம், நீதிபதி ஆயிடுவோம் படிச்சோம்னா அப்படின்னு அவங்க நினைக்கல. ஆனாலும் அல்லாஹ் கொடுப்பான். காசு பணத்தை ஆசைப்படக்கூடாது, ஆனாலும் அல்லாஹ் கொடுப்பான். இன்னைக்கு நாம சர்க்கார் நாயத்தை பார்க்கணும், மிகப்பெரிய இல்மு உள்ளவங்களா இருக்கிறாங்க, அல்லாஹ் கண்ணியமான வாழ்க்கையை கொடுத்துருக்கான், ராஜ வாழ்க்கையை கொடுத்துருக்கான், ரெண்டு கார் வச்சிருக்கிறாங்க, கண்ணியமா இருக்கிறாங்க. கார் டிரைவருக்கு சம்பளம் தர அளவுக்கு அல்லாஹ் அவங்களுக்கு வசதிகளை கொடுத்துருக்கிறான் அப்படின்னா அவங்க அதை ஆசைப்படலை, ஆனா அல்லாஹ் கொடுத்துருக்கிறான். நம்ம அதை ஆசைப்படக்கூடாதுப்பா, ஆனா அல்லாஹ் என்ன பண்ணுவான், அந்த துனியாவை காலடியில் வந்து கொண்டு வந்து கொட்டுவான். மொஹியத்தீன் அப்துல் காதிர் ஜீலானி கத்தஸல்லாஹு சிர்ரவுல் அசீஸ் எஜமான், அவங்க உலகை ஆசைப்படவில்லை, ஆனால் இந்த உலகம் அவர்கள் காலடியிலே வந்து கிடந்துச்சா இல்லையா? தங்கம் தங்கமா கொண்டு வந்து போட்டு கொட்டுவாங்க நம்ம காலடியில. அவங்க வந்து ஒரு ஊருக்கு வந்து ஒரு ஊருக்கு புதுசா வந்து இறங்குனாங்கன்னா அரசர்களிலிருந்து ஆண்டி வரை, அரசர்கள்ல இருந்து ஏழை வரை எல்லாம் வந்து நிப்பாங்களாம், எங்க வீட்டுக்கு வாங்க, எங்க வீட்டுக்கு வாங்க, எங்க வீட்டுக்கு வாங்கன்னு. நாம ஒரு ஊருக்குள்ள நுழைஞ்சோம்னா இங்க வீட்டுக்குள்ள நுழைஞ்சிடாதான் தானே சொல்லுவார். வந்துடாதப்பா, சொந்த பெத்த அம்மாவே வந்துடாதுன்றாங்க, பெத்த அம்மாவே வந்துடாதுன்றாங்க. ஆனா பௌத்த நாயகத்தை மொத்த ஊரும் வந்து எங்க வீட்டு வாங்க, எங்க வீட்டுக்கு வாங்கன்னு வரவேற்பாங்க. ராஜாக்களும் வந்து வரவேற்பாங்களாம். ஆனா அவங்க பார்ப்பாங்க, இருக்கிறத யார் ஃபகீர், ரொம்ப ஏழை யாருன்னு பார்ப்பாங்க. அவன் வீட்டுக்கு போய் தங்குவாங்களாம். அவன் வீ அவன் வீட்டுல எந்த வசதியும் இருக்காதான், மண் பாங்கான தரையில போய் படுப்பாங்களாம். அவங்கள சந்திக்கிறதுக்காக மொத்த ஊரும் வரும். வரவங்க எல்லாம் கை ஃபுல்லா தங்கம் வெள்ளி நிறைய எடுத்துட்டு எடுத்துட்டு வருவாங்க. எல்லாம் வந்து எஜமான் காலடியில வைப்பாங்களாம். எஜமான் ஒரு நாள் தங்கிட்டு மக்களுக்கு தாலி செஞ்சுட்டு எஞ்சி போயிடுவாங்களாம். அந்த காசு பணத்தை அந்த ஏழையுடைய வீட்டிலேயே விட்டுட்டு போயிடுவாங்களாம். எஜமா எந்த வீட்டுல கால் வைக்கிறாங்களோ அந்த வீடு, அந்த வீட்டுல உள்ளவன் அதிர்ஷ்டசாலின்னு அர்த்தம். அவன் பணக்காரன் வருவான் அடுத்த நாள். இப்படி பல பேர் அவங்களால பணக்காரன் ஆயிருக்காங்க. ஏழையா இருந்தவங்க பல பேர் அவங்களால செல்வந்தர்களா ஆயிருக்காங்க. ஏன்னா நிறைய பேர் பார்க்க வரவங்க எல்லாம் அதிகம் எடுத்து வருவாங்க. தங்கம், வெள்ளி, வைதூரியம், முத்து, மாணிக்கம் நிறைய அதிகம் எடுத்து வந்து காலடியில வச்சிருவாங்க, வச்சுட்டு போயிடுவாங்க. ஆனா அவங்க என்ன செய்ய மாட்டாங்க, அதை இந்த காசு பணம் ஏன் இலாஹ இல்லைன்னு அதை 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 பெருசா பொருட்படுத்த மாட்டாங்க, அதை அவங்க ஆசைப்பட மாட்டாங்க. ஆனா அல்லாஹ் வச்சானா இல்லையா காலில் துனியாவை அல்லாஹ் கொடுப்பான். அதனால அதை உன்னோட நோக்கமா நீ ஆக்கிடக்கூடாது. காசு பணம் கிடைக்கும் தம்பி, லட்ச லட்சமா அல்லாஹ் கொடுப்பான், கோடி கோடியா கொடுப்பான். அல்ல நம்மளுக்காக தானே படைச்சான். சில பேர் என்ன விளங்கிக்கிட்டாங்க, இந்த காசு பணம்னா ஆலிம்களுக்கு கிடைக்கக்கூடாது, சுகமான வாழ்க்கை அவங்க வாழக்கூடாது. இன்னும் சில பேர் ஆலிம்கள்லாம் வீடு கட்டக்கூடாது, ஆலிம்கள்லாம் வீடு கட்டக்கூடாது, பைக் வாங்கக்கூடாது. ஒரு அஜித் பைக் வாங்கியிருந்தாங்களாம் பள்ளிவாசல் தலைவர், அஜித் பைக்னா வாங்கிட்டீங்களே பரவாயில்லையே, பைக்னா வாங்கி நான் பைக் வாங்கினா என்னையா தப்பு? ஏன்னா பைக் தான் நாங்கள் ஓட்டக்கூடாதா, சைக்கிள் தானே போயிட்டு இருந்தீங்க, பைக் வாங்கிட்டீங்களே, ஏன் பைக் வாங்கக்கூடாதா நாங்கள்? எப்படி அஜித்து எப்படி அஜித்து உன்னால் வாங்க முடியுது அப்படின்னு. அஜித் வீடு கட்டுற, அது ஒரு அஜித் வீடு கட்டிட்டாங்க. எப்படி அஜித்து வீடு கட்டினீங்க, ஏன் அஜித்து வீடு கட்டினீங்க, எப்படி வீடு கட்டினீங்கன்னா சரின்னு சொல்லலாம். ஏன் அஜித்து வீடு கட்டினீங்க, ஏன் அப்ப நீ வீடு கட்டி சந்தோஷமா இருக்கலாம், நாங்கெல்லாம் அதே வாடகை வீட்டுல ஐநூறுரூவா நான் நாலாயிரம் ரூபா ஐயாயிரம் ரூபா வாடகை கொடுத்து வாழணுமா, நானும் சொந்த வீடு கட்டக்கூடாதா? அல்லாஹ் குர்ஆன்ல கேட்கிறான், கொல் மன் ஹர்ரம ஜீனத்தல்லாஹ், அல்லாஹ்வுடைய அந்த அலங்காரங்களை, இந்த உலகத்தினுடைய சுகங்களை அல்லாஹ் ஈமான் கொண்டவர்களுக்கு ஹராமாக்கியது யார்? அவங்களாம் பயன்படுத்தக்கூடாதுன்னு சொன்னது யார்? சில பேர் இந்த உலகத்தை வந்து ஆலிம்கள் பயன்படுத்தக்கூடாதுன்னு நினைக்கிறாங்களே, எவன்டா ஹராமாக்குனா அல்லாஹ் கேட்கிறான். மன் ஹர்ரம, எவன் தடுத்தான்? இந்த விஷயங்கள் எல்லாம் நல்லோர்கள் பயன்படுத்தக்கூடாது. மன் ஹர்ரம ஜீனத்துல்லாஹி அல்லதி அஹ்ரஜ லிஇபாதிஹி, அல்லாஹ் அதை தன் அடியார்களுக்காக தான் வெளிப்படுத்தினான். அல்லாஹ் படைச்சதே எங்களுக்காக தான்டா, உனக்காகவா? எங்களுக்காக தான் படைச்சான். அஹ்ரஜ லிஇபாதிஹி மின தய்யிபாத்தி வர் ரிஸ்க், மனமானவைகளும் ரிஸ்க்கும் உணவு, சிக்கனு மட்டனு கிரேவி மஞ்சூரியன் என்னென்னமோ சொல்றாங்க, நிறைய சொல்றாங்களே, தன் சிக்கன் தந்தூரி சிக்கன் என்னமோ சொல்ல லாலிபாப்ன்றாங்க. லாலிபாப்னா நான் என்ன லாலிபாப் நினைச்சிருக்கிறோம், ஒரு ரூபா லாலிபாப் நினைச்சிருக்கோம், சிக்கன்லேயே லாலிபாப் வச்சிருக்கிறாங்க. இந்த மாதிரி வித்தியாச வித்தியாசமா சொல்றேன். இதெல்லாம் எல்லாம் யாருக்கும் நம்மளுக்காக தான் படைச்சான் அல்லாஹ் சொல்றான். குல் ஹிய லில்லதீன ஆமனு ஃபில் ஹயாத்தி துன்யா, நபியே சொல்லுங்கள், ஹிய இந்த அலங்காரங்கள், இந்த வசதிகள், இந்த அழகழகான விதவிதமான உணவுகள், ஹிய இதுவாகிறது, லில்லதீன ஆமனு ஈமான் கொண்டவர்களுக்காக தான். ஈமான் கொண்டவர்களுக்கு மறுமையில நினைச்சுக்காதீங்க. ஹிய லில்லதீன ஆமனு ஃபில் ஹயாத்தி துன்யா, இந்த உலக வாழ்க்கையிலேயே உனக்காக தானே நான் படைச்சேன்ற அல்லாஹ் குர்ஆன்ல. அல்லாஹ் கட்டாயம் கொடுப்பான் தம்பி, ஆனா அதை உனது நோக்கமா நீ ஆக்கிறாத அப்படின்னு அல்லாஹ் சொல்றான். வலா தமுத்தன் ஐனைக்க இலாமா மத்தஅனா பிஹி, இந்த உலகத்தை நீ கண் தூக்கி பார்க்காத. ஒரு கார் போதா, அழகான கார் போதா, இப்படி கூட பார்க்காத. ஆசைப்படுறது இல்ல, ஆசைப்படுறதுதான் பெரிய ஹராம் நமக்கு. அதை லேசா அப்படி கூட பார்க்காத நீ. வலா தமுத்தன்ன ஐனைக்க, உன் கண்களை நீ தூக்கி பார்க்கறாத. அதெல்லாம் இந்த உலகத்தினுடைய ஆசைகளை கண் தூக்கி கூட பார்க்க கூடாது. ஏன் ஏன் பார்க்க கூடாது? ஏன் சொல்லுங்க பார்க்கலாம். அல்ல அடு அப்படியே தொடர்ச்சியா சொல்றான். வலா தமுத்தன்ன ஐனைக இலா மா மத்தஅனா பிஹி. ரெண்டு இடத்துல அல்லாஹ் சொல்றான். வலா தமுத்தன்ன ஐனைக இலா மா மத்தஅனா பிஹி. ஒரு இடத்துல இப்படி சொல்றான், இன்னொரு இடத்துல இன்னொரு இதே மாதிரி இதே வார்த்தை தான் வரும். அல்லாஹ் அடுத்து தொடர்ச்சியா சொல்லுவான். ஏன் தெரியுமா பார்க்க கூடாது? வலக்கது ஆத்தைனாக சபஅம் மினல் மசானி வல் குர்ஆனல் அதீம். நபியே, நிச்சயமாக திட்டவட்டமாக சத்தியமாக உமக்கு நாம் சபஅம் மினல் மசானி, திரும்ப திரும்ப ஓதக்கூடிய ஏழு வசனங்களையும் பிரம்மாண்டமான குர்ஆனையும் கொடுத்திருக்கிறோம். ஆகவே இந்த துனியாவை நீங்கள் கண் தூக்கி பார்க்காதீர்கள். எதனால் அல்லாஹ் கண் தூக்கி பார்க்க கூடாதுன்னு சொல்றான்? இந்த உலகத்தை ஆசைப்படக்கூடாதுன்னு சொல்றான். எதனால சொல்றான்? அரே உனக்கு அல்லாஹ் கொடுத்திருக்கான், குர்ஆன் கொடுத்திருக்கான். அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன் அல்லாஹ் கொடுத்திருக்கான். ஒரு தராசுல இந்த உலகத்தினுடைய இந்த ஒட்டுமொத்த உலகத்தையும் தங்கமாக மாற்றி, இப்ப இந்த ஒரு நோட்டை தங்கமாக்கிட்டோம்னா எவ்வளவு காசு போகும்? இத்தனை கோடி இருக்கும். இந்த ஒரு நோட் ஃபுல்லா தங்கமாக்கியாச்சு. ஒரு மோதிரம் தங்க மோதிரம் பத்தாயிரம் ரூபாய் சொல்றாங்க. இந்த நோட்டு ஃபுல்லா அப்படியே தங்க கட்டியா இருக்குல்ல பெருசு, எவ்வளவு கோடி இருக்கும். ஒரு இந்த உலகமே தங்கமாயிருச்சுன்னா அதை ஒரு தராசுல வைங்க. குர்ஆனினுடைய ஒரே ஒரு ஆயத் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன், இந்த ஒரு ஆயத்தை இன்னொரு தராசுல வைங்க. எது கனமா இருக்கும்? எது கனமா இருக்கும்? டவுட்டா இருக்கா? சொல்லாம இருக்கிறீங்களே. எதுப்பா டவுட்? எதுப்பா கனம்? எது கனமா? அல்ஹம்துலில்லாஹ். அரே கனமான குர்ஆனை உனக்கு நான் கொடுத்திருக்கிறேன், இது பலகீனமான துனியாவை நீ ஆசைப்படுற, அதையே பாக்குற அப்படின்னு நான் சொல்றேன். அதான் உலகத்தை ஆசைப்படவே கூடாது. உலகத்தை ஆசைப்படவே கூடாது. இந்த உலகத்தை விட்டு நவுந்துக்கிறது தான் விரும்பணும். இந்த காசு பணம், இல்முல எவனுக்கு ஆர்வம் வந்துருச்சோ, இல்முல எவனுக்கு லத்தத் வந்துருச்சோ, டேஸ்ட் வந்துருச்சோ, அந்த உலகத்தையே ஆசைப்பட மாட்டான். சொல்றாங்க பாருங்க. கால முஹம்மது இப்னு அல் ஹசன் ரஹிமஹுல்லா, முஹம்மது இப்னு ஹசன் ரஹிமஹுல்லா அவங்க சொல்றாங்க, லவ் கானன் நாசு குல்லுஹும் அபீதி, மக்கள் ஆகியிருந்தால், குல்லுஹும் அவர்களில் ஒவ்வொருவரும் ஒவ்வொருவர்களும் ஆகியிருந்தால், அபீதி என்னுடைய அடிமைகளாக, இந்த உலகத்திலே உள்ள அனைத்து மக்களும் என்னுடைய அடிமைகளாக ஆகியிருந்தால், லஅஅதகதுஹும் அவர்களை நான் உரிமை விட்டு விடுவேன், அவர்களை நான் உரிமை விட்டு விடுவேன், வத்தபர்ரஅது நான் நீங்கிக் கொள்வேன், அன் வலாஇஹிம் அவர்களுடைய சொத்துக்களை விட்டும் நான் நீங்கிக் கொள்வேன், அவர்களுடைய சொத்துக்களை விட்டும் நான் நீங்கிக் கொள்வேன். அவங்களுடைய காசு, ஏன்னா ஒரு அடிமை செத்து போயிட்டானா அந்த காசு யாருக்கு வரும்? எஜமானுக்கு தான் வரும். ஒரு அடிமை ஒருத்தன் செத்துட்டானா மார்க்க சட்டம் என்ன, வாரிசு சொத்து கணக்கு என்ன? ஒரு அடிமை ஒருத்தன் செத்துட்டானா அவனுடைய காசு பணம் எல்லாம் யாருக்கு போயிடும்? எஜமானுக்கு போயிடும். இந்த உலகத்திற்கு எல்லாருமே எனக்கு அடிமையா இருக்கிறாங்க.
அவங்க செத்து போயிட்டாங்கன்னா எல்லா காசும் எனக்கு தானே. ஆனா என்ன தெரியுமா பண்ணுவேன், எல்லாரும் எனக்கு அடிமையா ஒரு வேளை இருந்தாங்கன்னா எல்லாரையும் நான் உரிமை விட்டுருவேன். நாம எப்படி சொல்ல, நம்மளுக்கு இப்படி மனசு வருமா? என்கிட்ட ஒரு நூறு கார் இருந்தா நூறு காரே சதகா பண்ணிடுவேன்னு சொல்லுவோமா? என்கிட்ட ஒரு நூறு கார் இருந்துச்சு, நூறு காரே நான் சதகா பண்ணிடுவேன். நம்ம என்ன சொல்லுவோம், என்கிட்ட ஒரு நூறு கார் இருந்துச்சு, அந்த நூறு காரை வச்சு நான் ஐநூறு காரை ஆக்க பார்ப்பேன் அப்படிதான் நாம சொல்லுவோம். அந்த ஐநூறு காரை வச்சு ஆயிரம் காரை ஆக்க வேணாம், வேற ஒரு தொழில போட்டு பிசினஸ் பண்ணி இன்னும் அந்த காசை வளர்க்க தான் நான் பார்ப்பேன். நான் இவங்க என்ன சொல்றாங்க, எல்லா இதையும் நான் சதகா செஞ்சுட்டு எல்லாரையும் நான் உரிமையை விட்டுட்டு அவங்களுடைய காசு பணத்திலிருந்து நான் நீங்கிக்குவேன்றாங்க. வத்தபர்ரஅது வத்தபர்ரஅது நான் நீங்கிக் கொள்வேன், தபர்ரா நீங்கிக் கொண்டார், வத்தபர்ரஅது நான் நீங்கிக் கொள்வேன், அன் வலாஇஹிம் அவருடைய சொத்துக்களை விட்டும் காசு பணத்தை விட்டும். யார் சொல்றா? முஹம்மது இப்னுல் ஹசன் ரஹிமஹுல்லாஹ் சொல்றாங்க. ஏன்னா ஏன்னு சொன்னா இந்த காசு பணம் நம்மள்ட்ட எவ்வளவு நிறைய இருக்குதோ அவ்வளவு நிறைய நம்மளுக்கு வந்து முசீபத்து தான், சந்தோஷம் கிடையாது. ஒமன் வஜத லஸ்தத்தல் இல்மி வல் அமல பிஹி, யார் இல்மினுடைய சுவையையும் அதை கொண்டு அமல் செய்வதனுடைய சுவையையும் பெற்றுக்கொண்டார்களோ, லஸ்தத்துல் இல்ம் வ லஸ்தத்துல் அமல் பிஹி, இல்மினுடைய சுவை இல்மை கொண்டு அமல் செய்வதனுடைய சுவையை யார் பெற்றுக்கொண்டார்களோ, கல்லமா யர்கபு ஃபீமா இந்தன் நாஸ், மக்களிடத்திலே உள்ள ஒன்றை அவர்கள் இரகபு ஆசைப்படுவார்கள், கல்லமா குறைவாகவே, கலீல்ல இருந்து கல்லமா குறைவாகவே இரகபு ஆசைப்படுவார்கள், ஃபீமா இந்தன் நாஸ் மக்களிடத்திலே உள்ள ஒன்றை அவர்கள் குறைவாகவே ஆசைப்படுவார்கள். அப்ப இதுல இருந்து நம்ம என்ன விளைக்கணும்? ஆஹ் காசு பணம் நம்ம எளிமை கற்பதனுடைய நோக்கமாக உலகத்தை ஆர்க்கக்கூடாது. அந்த உலகம் ஆனாலும் நிச்சயமாக சத்தியமாக அல்லாஹ் நமது காலடியிலே கொண்டு வந்து போட்டாலும் நிச்சயம் போடுவான் அல்லாஹ், அதுல டவுட் இல்லை. அப்படி அல்லாஹ் போட்டாலும் நம்ம என்ன பண்ணக்கூடாது, அந்த காசு பணத்தை நோக்கமாக ஆக்கிடக்கூடாது, அதை கண் தூக்கி பார்த்துடக்கூடாது, அப்படின்னு தான் இருக்கணும். லா இலாஹ இல்லல்லாஹ். இந்த மாதிரி வாழக்கூடிய பாக்கியத்தை, காசு பணத்தை கல்விலே பெரியதாக ஆக்காமல் அல்லாஹ்வையும் அல்லாஹினுடைய இல்மையும் உயர்வாக கருதி வாழக்கூடிய பாக்கியத்தை அல்லாஹ் நமக்கு நசீபாக்குவானாக. ஆமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.